கெஸ்ஸிங் வந்து ஒரு 500 600 இருக்கும்னு நினைப்பீங்க. ஜஸ்ட் 229 ருபீஸ் மட்டும்தாங்க. ஃபேப்ரிக் வேற செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலரில் ஃபுல்லாகவே சீக்வன்ஸில்.
லெவலில்
இதில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் வந்து கிடைக்கும். கூடயே பார்த்தீங்கன்னா 500 பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்கும் இந்த இயரிங்ஸும் கொடுக்குறாங்க. ரீசெலர்ஸை welcome டெக்ஸ்டைல்ஸில் வந்தாச்சுங்க.
பண்றாங்க.
இது இந்த ஒரு ட்ரெஸ் இருந்தால் போதுங்க, அழகாக ஃபுல்லாக இந்த தீபாவளியே கிராண்டாக கலெக்ஷன்ஸ் தான். இதில் M2 உங்களுக்கு XXL வரைக்கும் சைஸஸ் வந்து 99 டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. டெய்லி வேர், ஆஃபீஸ் ஒர்க்லாம் ரொம்ப ஆப்டான ஒரு கலெக்ஷன்ஸ்.
1
56 ருபீஸ் மட்டும்தாங்க கிடைக்கும். இதில் ப்ளஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. 100க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அழகழகான ஃபேன்சி இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கும். 2000 மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு நெக் பீஸ் செட்டு வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. அர்த்தமோட வந்துடுது. இதில் நிறைய உங்களுக்கு 245 ருபீஸ் மட்டும்தாங்க. சாரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கு. ப்ளஸ் சைஸ் வந்து அவைலபிள். நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280.
நல்லா இருக்குங்க.
இதெல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் சொல்கிறேன். 269 ருபீஸ் மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் ஓப்பனில் வந்துடும். இதில் நீங்கள் அம்பர்லால பார்க்கணும் அப்படின்னாலும் வெயிட்டுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு 500 550 இருக்கும்னு கம்மியாக இருந்தாலே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 364 ருபீஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் அவங்க டேரெக்டாக அவங்களோட குடோனில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தாங்க. 150 ரூபாய்க்கு 3 பீஸ் செட்டு, குவாலிட்டியான இன்டர்லாக் ஸ்டிச்சோட இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு, அது கூட இயரிங்ஸ், இதெல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொடுக்குறாங்க. இது 359ங்க, 3 பீஸ் செட்டு. நீங்கள் எல்லா ஃபேப்ரிக்லையும் எதிர்பார்க்கலாங்க. ஜஸ்ட் இருக்குது 3 பீஸ் செட்டில். சரிங்களா? இது அவ்வளோ பிராண்டடுங்க. பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேப்ரிக். கலி கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக ஸ்டாக் வந்துருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு 269 ரூபா மட்டும்தான். 260 270 அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 275 ருபீஸ் மட்டும்தான். இதில் கலர் ஸ்டிச்சோட வந்துருங்க. ஜஸ்ட் 275 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 265 ருபீஸ் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அழகான இயரிங்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் ஒன்று சாம்பிளுக்காக காமிக்கிறேன். ப்ரீமியமாக இருக்குது. இதில் வந்து ஸ்லிட்டு ஓப்பனில் வந்துடுதுங்க. லைனிங் கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அப்படியே வந்து ஹேண்டுக்கும் ஃபாலோ ஆகுது, ஸ்லிட்டுலையும் இதுலேயும் உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. எட்டு வந்திருக்கும். சரிங்களா? சூப்பருங்க. வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸும் இருக்கா அப்படின்னு செமையாக இருக்குல்ல. இன்டர்லாக் ஸ்டிச்சும் வந்துடும். இதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கிராண்ட் லுக் கிடைக்குது. வெறும் 190க்கு நல்ல ஹெவியான க்ரஷ் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய நல்லா 4 வேல வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொடுக்குறாங்க. இதில் 25 ருபீஸ் மட்டும்தான். ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம்னா நம்ம கோயம்புத்தூரில் கண்டிப்பாக இந்த ஷாப் தெரியாதுன்னு இருக்கவே மாட்டாங்க. நம்ம கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கோம். இந்த திவாலிக்காக நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இவங்க கொடுக்குற ரேட்டுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க.
அப்படி ஒரு பிக்கஸ்ட் ஷாப்பில் தான் இருக்குங்க. இவங்ககிட்ட குர்த்திஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் 99ல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா பாட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் ஜஸ்ட் 99. ஷால் வெரைட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் இருக்குது. இப்போ டாப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99 டாப்லேருந்து உங்களுக்கு ஹையஸ்ட் ப்ரைஸ் வரைக்கும் இருக்குது. அதாவது மற்ற கடையிலலாம் 500 ரூபான்னு வாங்கக்கூடிய டாப் எல்லாமே இங்கே ஜஸ்ட் வந்து ஒரு 99க்கே வந்து கொடுக்குறாங்க. தீபாவளி ஆஃபராக, அதுவும் நம்ம சேனலுக்கான ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்தலாம். இவங்ககிட்ட ஹோல்சேல் இருக்குது, ரீட்டெயிலும் இருக்குது. சரிங்களா? ரீசெல்லர்ஸை welcome பண்ணுறாங்க. எக்ஸாக்டாக நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா COIMBATORE பூமார்க்கெட், பூமார்க்கெட் சௌடாம்பிகை கோயில் எல்லாருக்குமே வந்து தெரியும். உங்களுக்கு நான் அந்த Location காமிச்சிட்ருக்கேன். சௌடாம்பிகை கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4வது ஷாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. இவங்களோட complete details, address, phone number எல்லாமே பார்த்தீங்கன்னா Discription வந்து கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். எனி என்கொயரி நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த வீடியோவில் நிறைய உங்களுக்கு முழுமையான நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஷாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிக்கஸ்ட் ஷாப்பு. சரிங்களா? பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஷாப்பு. இல்லை ரீட்டெயிலாக சிங்கிள் பீஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ஷாப்போட வியூ உங்களுக்கு ஸ்க்ரால் ஆகிட்டே இருக்கும், பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் காமிக்க போகிறதெல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸாக இல்லை ரீட்டெயிலாக அப்படிங்கிற டவுட்டோட தான் எல்லாருமே வீடியோ வந்து பார்ப்பீங்க. முழுக்க முழுக்க ரீட்டைல் ப்ரைஸ் தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் நான் இதில் எதுவுமே நான் சொல்ல போகிறது கிடையாது. ஹோல்சேல் ப்ரைஸ் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து சாரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? பல்க் அதாவது இதுலேருந்து உங்களுக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட். நீங்கள் அதெல்லாம் சொல்ல முடியாது. ரேட் வந்து நம்ம வந்து உடைக்க வேண்டாம். அதுவும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தனி ட்ராக், அதுவும் உங்களுக்கு குடோனுக்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே நீங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸில், அதுவும் நம்ம சேனலுக்காக ஸ்பெஷலாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ண போகிறாங்க. அது தீபாவளிக்காக இந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் மினிமம் நீங்கள் ஒரு 500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலே போதுமாமாங்க. இந்த மாதிரியான அழகழகான இயரிங்ஸு எல்லாமே கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள், 2500க்கு மேலே 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி நெக் பீஸ் எல்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இயரிங்ஸில் வந்து நான் ஜஸ்ட்டு சாம்பிளாக உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே 500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இயரிங்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அப்படியே உங்களுக்கு ஃபேன்சியும் காமிச்சிடறாங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஓவரால் காமிச்சிருக்கேன். ஏன்னா இதில் எந்த அளவுக்குள்ள ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க ஃபேன்சியில் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கணும் இல்லையா, அதை தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது தனியாக டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்னாலே இன்னும் நிறைய பண்ணலாம். ஏன்னா இது வந்து சும்மா உங்களுக்கு சாம்பிளுக்காக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதானே தவிர இதில் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. தீபாவளி வரைக்குமே உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 500 பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணுங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. தாராளமாக இந்த கிஃப்ட் வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். சரிங்களா? இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸோட வீடியோ அப்படின்னாலே எல்லாரும் லைக் பண்ணி வந்து பார்ப்பீங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம பார்க்க போகிறது சூப்பரான உங்களுக்கு வந்து டாப் கலெக்ஷன்ஸ் தான். இதில் M2 உங்களுக்கு XXL வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த 99 டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. டெய்லி வேர், ஆஃபீஸ் ஒர்க்லாம் ரொம்ப ஆப்டான ஒரு கலெக்ஷன்ஸு. இதுலேயே உங்களுக்கு அம்பர்லா பார்க்கணும் அப்படின்னாலும் அம்பர்லா பார்க்கலாம். அம்பர்லா குட்றா. இது பார்த்தீங்கன்னா அம்பர்லா செம்மையாக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இது நீங்கள் பார்த்தோன்னா கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு 500 ரூபாய் இல்லாமல் நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வாகை வந்து அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் மற்ற ஷாப்பில் வாங்கினா கண்டிப்பாக 500 தான். நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸில் 156 ருபீஸ் மட்டும்தாங்க. சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ். இதில் நீங்கள் கலர்ஸ் கிடைக்குமா இல்லை டிசைன்ஸ் கிடைக்குமா அப்படின்னா தாராளமாக வந்து கிடைக்கும். இதில் ப்ளஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குதுங்க. M2 உங்களுக்கு XXL வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் உங்களுக்கு 156 ருபீஸ் மட்டும்தான். செம செமையான கலெக்ஷன்ஸுங்க. ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு கம்மியாகும். சாரோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 500க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அழகழகான ஃபேன்சி இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கும். 2000 மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு நெக் பீஸ் செட்டு வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்லிட் ஓப்பன், அம்பர்லா, பாட்டம் இல்லாமல் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது பாட்டமோட வந்து பார்க்க போகிறோம். சூப்பரான 100% உங்களுக்கு பியோர் காட்டனில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500. ஆனால் நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸில் கொடுக்கக்கூடிய ஆஃபர் என்னென்னு பாருங்கள். பாட்டமோட வந்துடுது. இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 245 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. சில கலெக்ஷன்ஸ் சாம்பிளுக்காக நான் காமிக்கிறேன். ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா சாரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் அவங்களோட பிஸ்னஸ்க்காக பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணி அவங்களோட பிஸ்னஸை வந்து சூப்பராக வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் சைஸ் ப்ளஸ் சைஸ் வந்து அவைலபிளுங்க. எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தலாம். நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலருங்க. காம்பினேஷன் பாருங்கள், செம்ம. நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். காமிங்களா கொஞ்சம் பக்கத்தில் காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இது ப்ளஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா உண்மையாகவே ஷாக் ஆயிடுவீங்க. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் 600ங்க. ஆனால் நம்மளுக்காக ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280. இதெல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தான். நீங்கள் இது மட்டும் இல்லைங்க, 500க்கு வெறும் நீங்கள் 500 பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகழகான இயரிங்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் வீடியோ முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எக்கச்சக்கமாக இருக்குது. ஜஸ்ட் சாம்பிளாக உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ஜஸ்ட் உங்களுக்கு 280 ருபீஸ் மட்டும்தாங்க. இப்போ நம்ம பார்க்குற சீக்வன்ஸ் ஒர்க்கு ஃபுல் கிராண்டுங்க. குவாலிட்டி செம்மையாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலரில் ஃபுல்லாகவே சீக்வன்ஸில் இதில் கலர் சார்ட் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் வந்து கிடைக்கும். கூடயே பார்த்தீங்கன்னா 500 பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்கும் இந்த இயரிங்ஸும் கொடுக்குறாங்க. ரீசெலர்ஸை welcome பண்ணுறாங்க. சரிங்களா? நீங்கள் ரீசெலராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அண்ணாவை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே சொல்கிறேன், 269 ருபீஸ் மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது, ப்ளஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XXL size.
சரிங்களா? இதில் நீங்கள் எல்லா சைஸும் பார்க்க முடியும். இதெல்லாம் ஃபேப்ரிக் செமையாக இருக்குதுங்க. ஸ்லிட்டு ஓப்பனில் வந்துடும். இதில் நீங்கள் அம்பர்லாவில் பார்க்கணும் அப்படின்னாலும் வெயிட் பண்ணுங்கள், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் 500 ரூபாய்க்கு பண்ணால் போதும். அழகழகான இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குவாட் செட் பார்க்கலாம். இதுதானே இப்போ ட்ரெண்டில் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். வாவ், பாருங்கள், இந்த மாதிரி குவாட் செட் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஃபாஸ்ட் மூவிங் இப்போ அண்ணா ஷாப்பில் நிறைய போயிட்டுருக்கு. நாங்கள் இந்த மாதிரி குவாட் செட் கூட நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக இதோட கெஸ்ஸிங் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு 500 550 இருக்கும்னு கம்மியாக இருந்தாலே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 364 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் சைஸஸ் கிடைக்கும், கலர்ஸ் கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள், இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பல்க் ஸ்டாக் இந்த திவாலிக்காக கொண்டு வந்திருக்காங்க. நான் சொல்கிறது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தான். ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அவங்க டேரெக்டாக அவங்களோட குடோனில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹோல்சேலாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காகவே அங்கே கொடுத்துட்ருக்காங்க. இதில் கலர்ஸ் வந்து நிறையாவே இருக்குதுங்க. நீங்கள் வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அடுத்த ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம 2 பீஸ் செட்டு பார்த்தோம் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு 3 பீஸ் செட்டு ஃபேப்ரிக் செம்மங்க. வாவ், நல்லா இருக்குல்ல? நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, ப்ரைஸ் ஓகேவா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ரெகுலராக ஸ்ரீ வாகையிலேருந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கெஸ்ஸிங்லேயே ஒரு 800 ரூபா 1000 ரூபா கம்மியாக இருந்தாலே சொல்லுவாங்க. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தாங்க. 499ஓட அந்த அழகான ஒரு இயரிங்ஸும் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. வெறும் 499 ரூபாய்க்கு 3 பீஸ் செட்டு, குவாலிட்டியான இன்டர்லாக் ஸ்டிச்சோட இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு, அது கூட இயரிங்ஸு, இதெல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொடுக்குறாங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம். இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? பாருங்கள், இது வந்து பியோர் காட்டனில் கொடுத்துட்றாங்க. இது 359ங்க, 3 பீஸ் செட்டு. நீங்கள் எல்லா ஃபேப்ரிக்லேயும் எதிர்பார்க்கலாங்க. ஜஸ்ட்டு 359 ருபீஸ் மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் வேறு லெவலில் இருக்குங்க. இதுலேயே நீங்கள் 500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 3 பீஸ் செட்டு இது வந்து 356 ருபீஸ் மட்டும்தான். ஆமாம், கரெக்டு, 359ங்க. இது கூட உங்களுக்கு இயரிங்ஸ், அதாவது 500 ரூபாய் மினிமம் பர்ச்சேஸ் இருக்கணும். சரிங்களா? இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. கலர் சார்ட்னா நிறைய இருக்குது 3 பீஸ் செட்டில். சரிங்களா? ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்ரீ வாகையில் காமிக்கிறதுக்கு ஏராளமாக இருக்குதுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. ஏன்னா நிறைய இருக்கிறனால கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் கலெக்ஷன்ஸ் வந்து வேறு லெவல். இந்த ஷிஃபான் ஷாலுக்குன்னே தனி ஃபேன்ஸ் இருக்காங்கங்க. டெய்லி வேர் ஆஃபீஸ் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கு இல்லையா? இது ஃபேப்ரிக் காமிக்கிறேன் பாருங்களேன், கொஞ்சம் பக்கத்தில் வாங்களேன். பாட்டம் வந்து அவ்வளோ பிராண்டடுங்க, குவாலிட்டியாக இருக்குது. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும்தான். இது கூடயே உங்களுக்கு அழகான ஒரு இயரிங்ஸும் வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஜஸ்ட்டு சாம்பிளாக தாங்க நான் இதை எடுத்து காமிக்கிறேன். நிறைய இருக்குது, நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கம்மி ப்ரைஸாகவும் இருக்கணும், எனக்கு நல்ல கிராண்டாகவும் இருக்கணும், ஒரு சின்ன சின்ன பார்ட்டி ஃபங்க்ஷன் வேறெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து செம்ம ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட கெஸ்ஸிங் வந்து ஒரு 500 600 இருக்கும்னு நினைப்பீங்க. ஜஸ்ட் 229 ருபீஸ் மட்டும்தாங்க. ஃபேப்ரிக் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸும் இருக்குது, எம்ப்ராய்டரியும் இருக்குது. மினிமம் பர்ச்சேஸ் 500 பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான இயரிங்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து M2 உங்களுக்கு 3XL வரைக்கும் இருக்காடா? 3XL வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேப்ரிக். கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து அப்படியே ஹேண்டுக்கும் ஃபாலோ ஆகுது. கீழே வந்து பார்டரும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இதில் சில கலெக்ஷன்ஸ் காமிக்கிற ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. திவாலி கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக ஸ்டாக் வந்துருக்குது. ஜஸ்ட்டு உங்களுக்கு 269 ரூபா மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேறு எங்கே தேடினாலும் கிடைக்காது. அதுவும் இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. செம நல்லா இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு ஆலியா கட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் பிராண்டட் குவாலிட்டி தான். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் கலர்ஸ் நான் ஜஸ்ட்டு சாம்பிள் தாங்க காமிக்கிறேன். நீங்கள் பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து செட் வைஸ் வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? எல்லாமே சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 260 270 அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஃபேப்ரிக் ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜுவல் நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம. உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெரியும், நான் பார்க்குறத விட உங்களுக்கே நல்லா தெரியும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 275 ருபீஸ் மட்டும்தான். இதில் கலர்ஸ் கிடைக்குமாடா? இதில் பார்த்தீங்கன்னா M2 உங்களுக்கு XXXL வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. 3/4 ஹேண்ட் வந்துடும். செமையாக இருக்குது. எல்லாமே ப்ரீமியம் பிராண்டட் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாகவே இன்டர்லாக் ஸ்டிச்சோட வந்துருங்க. பிளாக்கு பாருங்க, எல்லாத்துக்கும் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 275 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 265 ருபீஸ் மட்டும்தான். சரிங்களா? நல்லாயிருக்கும். உங்கள் ஷாப்பில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வைக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது ரீட்டைல் ப்ரைஸ் தான். நீங்கள் ஹோல்சேலாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இனிமேல் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். சீக்கிரமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வா, பல்க் ஸ்டாக் வச்சுருக்காங்கங்க. இப்போ தான் புது வரவு கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதில் சைஸஸ் கிடைக்கும், கலர்ஸ் கிடைக்கும். கூடயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அழகான இயரிங்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் ஒன்று சாம்பிளுக்காக காமிக்கிறேன். மினிமம் பர்ச்சேஸ் 500 இருக்கணும். அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய 3 பீஸ் செட்டு தாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. நல்லா ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்மளுக்கு லாவெண்டர் கலர் வந்திருக்குது. அருமையான ஒரு கலரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி ஒரு நிமிஷம் இருங்க. 3 பீஸ் இருக்கு பாருங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் செம்ம சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லாவெண்டர் கலர் தாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் ஹைலைட்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. அதுதான் இதோட ஹைலைட்டு. செம்ம ப்ரீமியமாக இருக்குது. இதில் வந்து ஸ்லிட்டு ஓப்பனில் வந்துடுதுங்க. லைனிங் கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அப்படியே வந்து ஹேண்டுக்கும் ஃபாலோ ஆகுது. ஸ்லிட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டராக வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உண்மையாகவே ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 400 ரேஞ்சிலலாம் இந்த மாதிரி கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். இதில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ப்ளஸ் சைஸ் அவைலபிளாக இருக்குது. மினிமம் பர்ச்சேஸ் 500 இருந்தால் அழகான உங்களுக்கு இயரிங்ஸ் கொடுக்குறாங்க. நெக் பீஸ் கிடைக்குது. நீங்கள் ஒரு 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அழகான ஒரு நெக் பீஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாமே கிராண்டு தாங்க உண்மையாவேங்க. 300 400 ரேஞ்சுக்குலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் கிடைக்கவே கிடைக்காது. எத்தனை கடை நீங்கள் ஏறி இறங்கினாலும் கிடைக்காது. இதிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜுவல் நெக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயும் உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு சாம்பிளுக்காக கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க, சரிங்களா? செம செமையாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுலேயே நெட்டில் வர மாதிரி கூட நீங்கள் பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே நெக் போர்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு நெட்டு வந்திருக்கும், சரிங்களா? சூப்பராக இருக்குது. எல்லாமே ஹெவி ஒர்க்குங்க. இந்த ஜுவல் நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அது ராயலாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம வேர் பண்ணும்போதே செம்ம ராயலாக இருக்கும். ரிச் லுக் வந்து கிடைக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸில் வந்தாச்சுங்க. வாவ், இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. செம நல்லா இருக்குல்ல? செம கலருங்க. இந்த கலருக்கும் அந்த ஒர்க்குக்கும் நல்லா ஹைலைட்டாக வந்துருக்குது. ஃபுல்லாகவே வந்துடும். எனக்கு லாங்காக இருக்குது, நான் ஹைட் கம்மிங்கிறனால. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸில் வந்துருச்சு. மினிமம் பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கு இயரிங்ஸும் இந்த மாதிரி 500க்கு இயரிங்ஸ், இதெல்லாம் நெக் பீஸ். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 2000 ரூபாய், சாரி 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான நெக் பீஸ் வந்து மினிமம் பர்ச்சேஸ் 3000 இருக்கணும். இந்த கிராண்டான அழகான ஒரு ஃபேன்சி நெக் பீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட வெஸ்டர்ன் வேரும் இருக்குது, சரிங்களா? அழகாக இருக்கு இல்லையா? குழந்தைங்களுக்கும் நிறைய வச்சுருக்காங்க. செட் இதோட தானா? அதை கட் பண்ணிடுங்க சுஜி. இது பாருங்க, ஒரு வெஸ்டர்ன் ஃப்ராக், வெஸ்டர்ன் செம்மையாக இருக்குதுங்க. வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாகை டெக்ஸ்டைல்ஸில் வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. நல்லா ரேட் எல்லாமே உண்மையாவேங்க. இங்கே கொடுக்குற ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. 300 அந்த மாதிரி 325 ருபீஸ் மட்டும்தான். இந்த ரேஞ்சிலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். செம்மையாக இருக்குல்ல? நல்லா இருக்குது. வெஸ்டர்னில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு ரேயான் கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், ஃபேப்ரிக்கே நல்லா இருக்குது பாருங்கள். வெஸ்டர்னில் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளாக தான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாவ், இதெல்லாமே நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் COIMBATOREலேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். ஆன்லைன் அவைலபிள், Reseller சீக்கிரமாக வாங்க. காமிக்கிறது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸு, ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு இன்னுமே நீங்கள் பெஸ்ட்டாக வந்து வாங்கலாம். அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம க்ரீன் கலருங்க, ஜுவல் நெக்கில் வா ஜொலிக்குது. இது இந்த ஒரு ட்ரெஸ் இருந்தால் போதுங்க, அழகாக ஃபுல்லாக இந்த தீபாவளியே கிராண்டாக கொண்டாடிடலாம் போல இருக்குது. அந்தளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சைஸஸ் கிடைக்குங்க, சரிங்களா? நல்லாயிருக்கும். வித் லைனிங்கோடு வந்துடும், இன்டர்லாக் ஸ்டிச்சும் வந்துடும் இதில். இல்லை எனக்கு கிராண்டாகவே வேணும், நல்லா வந்து 3 பீஸ் செட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். காமிக்கிற பாருங்கள், இதுலேயும் உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஃபேப்ரிக் வந்து சான்ஸ்லெஸ்ஸுங்க, செம்ம சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் தான். வாவ், நல்லா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி 3 பீஸ் செட்டு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் கலர்ஸ் கேட்கலாம், வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. செம்ம நல்ல ஒரு ரெட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷால் வந்து நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு ஷால் தான் எப்பயுமே நல்லா ஒரு கிராண்ட் லுக் கிடைக்குது. பாருங்க, நல்லா இருக்கு இல்லையா? இதெல்லாம் பாட்டம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இல்லை வெஸ்டர்ன்லேயும் இன்னும் நிறைய இருக்குதுங்க, சரிங்களா? வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸு இதெல்லாம் பாருங்கள், ஒரு 379 ருபீஸ் மட்டும்தான். வெஸ்டர்ன் பேட்டர்ன் பார்க்குறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதே பாட்டம் வேறு நல்லா இருக்குங்க. வா, செம்ம கிளாத்துங்க, ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் கேளுங்க, நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அதோட ப்ரைஸ் வந்து இதெல்லாம் ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 400ங்க. வெறும் 190க்கு கொடுக்குறாங்க. வெறும் 190க்கு நல்ல ஹெவியான க்ரஷ் மெட்டீரியலாக கொடுத்துருக்காங்க. க்ரஷ்னா லேஸாக இருக்கும் அப்படிலாம் சொல்லவே வேண்டாம். உள்ளே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. குவாலிட்டி இருக்குது பாருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் கலர்ஸ் கேட்டிங்கனாலும் இருக்குது, சைஸஸ் கேட்டிங்கனாலும் அவைலபிளாக இருக்குது. இதிலே பாருங்கள், உங்களுக்கு அடுத்தது காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஆங்கிள் ஃபிட் பார்க்க போகிறோம். பாட்டம் வேரில் A to Z வந்து கொடுத்துட்ருக்காங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய நல்லா 4 வேல வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து உண்மையாகவேங்க எல்லாமே உங்ககிட்ட கம்மி தான். இது வந்து 300ங்க. ஆனால் நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம ஷாப்பில் வரக்கூடிய கஸ்டமருக்கு 166 தான் கொடுக்குறாங்க. இதில் கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, சரிங்களா? கலர் சார்ட் நிறைய இருக்குது. இதில் நீங்கள் காட்டனில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் காட்டனில் இருக்குது பாருங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ரீமியமாக வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா 325 ரூபா மட்டும்தாங்க. நல்லாயிருக்கும். இந்த கிளாத்தே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகும். நம்ம கொஞ்சம் நல்லா ஃபேட்டாக இருக்கிறோம், உட்காடுறோம், கம்ஃபர்டபுளாக வேணும் இல்லையா? ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. பாட்டமுக்கு நிறைய பேர் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அதிக நேரமாக அதை போட்டு உட்காரோம் இல்லையா, அதனால தான். இந்த மாதிரி லெகினும் இருக்குது. சரிங்களா? லெகின் வந்து நிறைய பேர் வந்து லெகினை தான் அதிக நேரம் நம்ம போடுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? 190 ருபீஸ் மட்டும்தான். இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய சிம்மரில் இதெல்லாம் நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 600 700 ரூபா சிம்மரை வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க 285 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, சைஸஸும் ஒரு இருக்குது. இது வந்து 254. சரிங்களா? ரெண்டு குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே ரேட் வந்து மென்ஷன் ஆகிருக்குங்க. 245. சிம்மரில் இவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குல்ல? இதுலேயே வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் எனக்கு வந்து லெகின் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் ஜஸ்ட் 89 ருபீஸ் மட்டும்தான். வெறும் 89 ரூபாய்க்கு லெகின் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதுலேயும் சைஸஸ் கிடைக்கும், கலர்ஸ் கிடைக்கும். எல்லாம் பாருங்கள், செம செமையான கலர்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 89 ருபீஸ் மட்டும்தாங்க. ஃபுல் சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஜெகின் பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாருக்கும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க ஜெகின் கலெக்ஷன்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பேக்கெட் வந்துடும். சரிங்களா? இந்த ஜெகின் தான் நம்ம ஷாப்போட என்ன சொல்கிறது சிக்னேச்சர் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குதுங்க. இதுலேயும் சைஸஸ் கிடைக்கும். ஜஸ்ட் 91 ருபீஸ் மட்டும்தாங்க. ஹெவியாக இருக்கும். இது வந்து ஒரு ஜீன் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு லுக்கும் கிடைக்கும். கலெக்ஷன்ஸும் ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. இதில் கலர்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. டபுள் சைட் பேக்கெட் வந்துடும். எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. எவ்வளோ பீசஸ் வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான் காமிச்சிருக்கேன். சரிங்களா? பாருங்கள், டபுள் சைட் பேக்கெட்டோட வந்துடும். கலர்ஸ் பாருங்கள், எல்லா கலர்ஸும் இருக்குது. இன்னும் ரெண்டு கலர் இருக்குது, உங்களுக்கு காமிச்சிட்றேன். இதெல்லாம் கலர்ஸ் தான். சரிங்களா? ஜஸ்ட் 91 ருபீஸ் மட்டும்தான். எந்த கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டே தான் இருக்கும். நான் அடுத்து ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்த்தலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட் பேண்ட்டு பார்த்தோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட் பேண்ட் பார்த்தோம், சிம்மர் பார்த்தோம், ஆங்கிள் ஃபிட் எல்லாமே பார்த்தோம். இது பாருங்கள், பிளாசோ பேண்ட்டு. சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஜஸ்ட் 129 ருபீஸ் மட்டும்தான். இதில் சைஸஸும் கிடைக்குங்க. அதுதான் நம்ம ஸ்ரீ வாகையோட ஒரு ஸ்பெஷலேமோ. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஜீன் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸு சைஸஸோடு வந்து அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸும் வாங்கிக்கலாம், பல்க் ஸ்டாக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி சிகரெட் பேண்ட்டு இது வந்து ஃபாஸ்ட் மூவிங். சரிங்களா? பாட்டம் வேர்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ வாகை தான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க. நான் சொல்கிறது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 212 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 200க்கு இந்த மாதிரி சிகரெட் பேண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குது. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம லேடிஸ்க்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து ஸ்ரீ வாகையிலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு வீடியோ ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். வித் பேக்கெட்டோட வந்துருங்க. உங்களுக்கு செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய லேடிஸ் எங்கே கிடைக்கும், அதுவும் அஃபோர்டபுளாக எங்கே கிடைக்கும் தேடிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தாங்க இது. டபுள் சைட் பேக்கெட்டோட வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராப் டாப்போட இந்த வீடியோ வந்து நம்ம முடிக்க போகிறோம். சரிங்களா?
இந்த மாதிரி ஜீன் போடுறவங்க, இந்த மாதிரி அழகழகான உங்களுக்கு பாட்டம்க்கு மேட்சிங்காக நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி 199 மட்டும்தான். இந்த மாதிரி crop top, short top, crop top நிறைய இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளாக தான் காமிக்கிறேன். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது நம்ம ஷாப்பில். சீக்கிரமாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பாருங்கள், ஃபேப்ரிக் செமையாக இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300, 375 அந்த மாதிரி ரேஞ்ச்லேயே நிறையா இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய மால்லெல்லாம் போய் பார்க்கும்போது இதோட ரேஞ்சே வேறு. இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கும்போது இனிமேல் பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு வந்து வரும். இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன்சி ஜுவல்லரி ஐட்டம்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அது இனிமேல் வந்து ஒரு ஹைலைட் தான். 2500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான ஜுவல் நெக்கும் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இயரிங்ஸும் கொடுக்குறாங்க. நிறைய இருக்குதுங்க, ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம சாம்பிளுக்காக என்னென்னலாம் காமிக்க முடியுமோ அதை மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எது வேணுனாலும் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போங்க. நம்ம சேனலில் பார்த்தோம், இந்த எனக்கு கிஃப்ட்டு எனக்கு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போங்க. செம செமையான கலெக்ஷன்ஸ் ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்தோம். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ கொடுத்த ஒரு சந்தோஷத்தோட இந்த வீடியோ நம்ம வந்து முடிச்சுக்க போகிறோம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரெகுலராகவே ஸ்ரீ வாகையிலேருந்து அப்டேட் வேணும் அப்படின்னா ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் சொல்லிட்டு அப்டேட் கமெண்ட்டில் பண்ணிடுங்க. பை.